ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்யலாம் வாங்க. ரொம்பவே சிம்பிள், டக்குன்னு செஞ்சிடலாம், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. 100 கிராம் பச்சை பயிறு எடுத்திருக்கேன். சின்ன கிளாஸால் அளந்து எடுத்திருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் அளவு உளுந்து. இப்போ ரெண்டுத்தையும் கழுவிட்டு நம்ம நல்லா ஊற வச்சுக்கலாம் ஒரு 2 மணி நேரம். தேங்காயை கொஞ்சம் துருவி எடுத்துக்கலாம். ஊறின பச்சை பயிரை மிக்ஸி ஜாரில் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிட்டு இது கூட 2 ஏலக்காய், ஒரு சிட்டிகை உப்பும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா அரையிட்டோன்னு ஒரு கிளாஸ் நாட்டு சக்கரை, ஒரு கிளாஸ் பச்சை பயிருக்கு ஒரு கிளாஸ் நாட்டு சக்கரை எடுத்தால் இனிப்பு கரெக்டாக இருக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம், அந்த சர்க்கரையே நமக்கு நல்லா தண்ணி விட்டு கொடுக்கும். இந்த கொர கொரப்பாக வச்ச தேங்காயும் அதோடு சேர்த்து 2 ஸ்பூன் ரவை சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு எண்ணெயை காய வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பூனில் எடுத்து ஊற்றுனா நமக்கு பச்சை பயிறு பணியாரம், பச்சை பயிறு போண்டா எப்படி வேணாலும் சொல்லலாம். இதே கொஞ்சம் தண்ணியாக கரைச்சி நீங்கள் குழி பணியாரத்துலேயும் ஊற்றி எடுக்கலாம். இல்லைனா நீங்கள் தோசை மாதிரியும் ஊற்றலாம். காரமாக வேணும்னா பச்சை மிளகாய் வெங்காயம்லாம் சேர்த்து காரமாக ஊற்றலாம். எப்படி வேணாலும் செய்யலாங்க. இந்த பேட்டர்னால் ஒரே மாவு தான், ஆனால் நம்ம 2-3 விதமாக செய்யலாம். ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா மேலே மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும். சூடாக காஃபி கூட வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் ரோஸ் மில்க்கும் இது போண்டாவும் வச்சு கொடுத்தேன் பசங்களுக்கு, சூப்பராக இருக்குன்னு சாப்பிட்டாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே சுண்டலுக்கு பதில் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். Bye friends.